ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தமிழ் மாதத்துல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனி சிறப்புன்னு இருக்கும். இது எல்லாத்துலேயும் ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது ஆன்மீகத்தில் தனித்துவமாக இருக்கும். தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வரக்கூடியது புரட்டாசி மாதம். பாவங்கள் துன்பங்கள் எல்லாத்தையுமே போக்கி மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் துன்பங்களில் இருந்தும் விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்னா அது புரட்டாசி மாதம்தான். சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் புரட்டாசி மாதம். அதனால இதை கன்னி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதங்கிறத பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க மாதம். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை வழிபாடு, மகாலயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு முறையா செய்தோம் அப்படின்னா தெய்வத்தோட அருளும் முன்னோர்களின் அருளும் நமக்கு கிடைக்கும். குறிப்பா புரட்டாசி மாதத்துல வரும் சனிக்கிழமையில பெருமாளை வணங்கணும் அப்படின்னாக்கா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமையில வருது. மாதத்தின் முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாடும் துவங்குது. பொதுவாகவே புரட்டாசி மாதம்ங்கிறது புதன் கிரகத்துக்குரிய மாதம். புதனுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால புதன்கிழமையில பெருமாளை வழிபடுறது, புரட்டாசியில பெருமாளை வழிபாடு வழிபடுவதெல்லாம் சிறப்பு மிக்கது. இந்த ஆண்டு புதன் பகவானுக்குரிய புதன் கிழமையில புரட்டாசி மாதம் துவங்குவது மிக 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 சிறப்பு வாய்ந்தது. எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் அதிலிருந்து விடுபட காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்துல சரணடைந்தோன்னா துன்பங்கள் நீங்கி பெருமாள் நம்மை காத்து அருள்வார். பொதுவாகவே எந்த மாதமா இருந்தாலும் சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறது நல்லது. அப்படி மற்ற மாதத்துல வரும் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியலனாலும் புரட்டாசி மாதத்துல வரும் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறதுனால பல மடங்கு அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். பெருமாளின் அருளும் சனி பகவானின் அருளும் கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம்ங்கிறதுனால இந்த மாதத்துல திருப்பதி ஏழுமலையான வழிபடுறதுனால இரண்டு மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை விரதம் மட்டும் இல்ல, அனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதங்களும் சிறப்பு மிகுந்தது. இந்த ஆண்டு புரட்டாசியின் முதல் நாளே ஏகாதசி விரதம் வருவது நமக்கெல்லாம் ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வது, துளசி மாலை படைத்து வழிபடுவது அதீத பலனை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தட்டில், தாம்பாள தட்டில் புதன்கிழமை அன்று காலை நேரமோ அல்லது மாலை நேரமோ உங்களால் எப்போ முடியுமோ, நீங்கள் எப்போ பூஜை செய்ய விளக்கேற்றுவீங்களோ அந்த நேரம் ஒரு தாம்பாள தட்டில் ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகள் வைத்து அதில் ஒரு அகல் விளக்கு வைத்து கொஞ்சமாக நெய் ஊற்றி அதை தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பானது, சிறப்பான பலனை கொடுக்கும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் சில்லறை காசுகளையும் போட்டு பெருமாளை வந்து பெருமாளுக்குரிய மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. துளசி மா துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து முடித்து கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கை மட்டும் எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியிலையோ அல்லது மஞ்சள் துணியிலையோ அந்த துளசி இலைகளை கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. அந்த காசை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது சுப செலவு பண்ணுறீங்கன்னா அதோட சேர்த்தும் நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். துளசி இலை கொஞ்ச நாள் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அடுத்த வார புதன்கிழமையில் அந்த துளசி இலைகளை ஓடுற தண்ணியில் விட்டு இதே போல் புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் துளசியில் நீங்கள் துளசி இலைகளை வைத்து தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவு நன்மைகளை நமக்கு தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை விரட்டி அடிக்கும் அற்புதம் வாய்ந்தது இந்த தீபம். உங்களால் முடிந்தால் இந்த தீபத்தை கூட நீங்கள் ஏற்றலாம். அடுத்து புரட்டாசி மாத முதல் நாள் அகத்திக்கீரை வாங்கி பசுமாட்டிற்கு கொடுங்க. உங்கள் கையாலேயே அசு அகத்திக்கீரை வாங்கி நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுத்து விட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். புரட்டாசி மாதத்தின் முதலில் பெருமாளுக்கு மாவிளக்கு தளிகை போட்டும் வழிபடலாம். அந்த நாளில் திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து வழிபடுங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லுவது, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது பெருமாளின் பரிபூரண அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்துப்படி ஞானக்காரகான் அப்படின்னு சொல்றது புதன் பகவானை. குழந்தைகளோட படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் எல்லாமே வழங்கக்கூடியவங்க புதன் பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதிதேவதை பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்துல வரும் புதன்கிழமையில புதன் பகவானை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். புதன் பகவானின் அருளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். குழந்தைகள் படிப்புல நல்லா சிறந்து விளங்குவாங்க. அதனால புதன்கிழமை உங்களால முடிந்ததுன்னா வீட்டிலேயே நீங்க முடியாதவங்க உங்க பிள்ளைகளோட நீங்க பெருமாளை வணங்குங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்துல உள்ள பெருமாள் கோயிலுக்காவது குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி மனதார வேண்டிட்டு வாங்க. புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி இலைகள்லாம் சாற்றுங்க. நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி வழிபடுங்க. மந்திரங்கள் எதுவும் தெரியலைனாலும் ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் இதை வச்சு எளிமையாக வழிபடலாம். நேரம் இருக்கிறவங்க காலையில் நீங்கள் வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வழிபடுங்க. ஆனால் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடில் துளசி இலை இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
துளசி இலை கிடைக்கும் கிடைக்கிற பட்சத்தில் அதை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வாசனை மலர்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்படி வழிபடுறதுனால பெருமாளோட அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரிக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாம். வருகிற பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி முதல் நாள் புதன்கிழமை ஏகாதசி திதி, இப்படி அனைத்துமே பெருமாளுக்குரிய அற்புதமான திதியும் சேர்ந்து வருகிறது, மாதமும் சேர்ந்து வருகிறது, நாள் இப்படி எல்லாமே ஒன்றாக இணைந்து வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்கணும், பணத்தடை நீங்கணும், வறுமை நீங்கணும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கணும், பிள்ளைகள் நல்லா படிப்பில் சிறந்து விளங்கணும், குடும்பம் ஆ குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் புதன்கிழமையை வருகிற புதன்கிழமையை தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.